எடுக்கிறேன்.
பசும்பொன் தேவருடைய சிலை கல்கத்தாவில் இருக்கிறது. கல்கத்தாவில் நம்முடைய நண்பர்கள் எல்லோருமே வந்திருந்தோம். அந்த மாபெரும் தலைவருக்காக ஃபார்வர்ட் பிளாக் ஆபீஸ்க்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய சிலையை உருவாக்கி இருக்காங்க. பாலகிருஷ்ணன் அவர்கள், பூவலிங்கம் அவர்கள் கடினமான முயற்சியில் தன்னுடைய சிறைக்கு சென்று இந்த சிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். தமிழக மக்களுக்கு, தேவரை நேசிக்கிற மக்கள் இவ்வளவு தூரத்தில் கல்கத்தாவில் நேதாஜி பிறந்த மண்ணில் நேதாஜி உடன்பிறவா சகோதரராக வந்தவர் பசும்பொன் தேவர். அவருக்காக சிலை வைக்கப்பட்டதை பெருமையாக கருதுகிறோம். அத்தகைய ஒப்பற்ற மாவீரர்களை தமிழகம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. நம்முடைய பாலாவும் இந்த பதிவு செய்திருக்க பாலாவுக்கும் இந்த ஒளிபரப்பு செய்கிற தேவர் மீடியாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். வாழ்க பசும்பொன் தேவர் நாமம், வாழ்க பசும்பொன் தேவர் நாமம். ஜெய்ஹிந்த், வாழ்க நேதாஜி புகழ். ஜெய்ஹிந்த்.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இவரையும் எடுத்துக்கிறோம்.
அப்படியே வா,
ஆ
வாங்க ஐயா.
ஆ
இந்த ஐயா வந்துட்டாங்க. அப்படியே ஜெய்ஹிந்த். நம்ம கிள்ளிவளவன் டிஎஸ்எஃப் ராணுவ வீரர் ஃபார்வர்ட் பிளாக் ஆஃபீஸில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். நம்முடைய மத்திய கமிட்டி உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அவர்கள் எங்களுக்கு எல்லாம் உணவெல்லாம் கொடுத்து சிறப்பித்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Long live Netaji. Netaji புகழ் ஓங்குக. அப்படியே எடுத்துக்கோங்க, ஸ்டார்ட் எடுத்துக்கோங்க. நேதாஜி ஜெய்ஹிந்த்.
ஆ சரி. ம் ஆ.